ஐரோப்பா அனுப்புவதாக இலங்கையர்களை ஏமாற்றிய முகவர் அதிரடியில் ஈடுபட்ட இளைஞர் யுவதிகள். ஐரோப்பா நாடொன்றுக்கு அனுப்புவதாக பெருமளவு இலங்கையர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். ருமேனியாவில் வேலைவாய்ப்பை வாங்கித் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட முகவர் நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பில் உள்ள குறித்த முகவர் நிலையம் பாதிக்கப்பட்ட பெருமளவு இளைஞர் யுவதிகளால் சுற்றி வளைக்கப்பட்டது. வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக 128 இளைஞர் யுவதிகள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். இவர்களிடம் 7 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை பணம் பெறப்பட்டுள்ளது. எனினும் உரிய காலத்திற்குள் ருமேனியாவுக்கு அனுப்பாத நிலையில் பணம் பெற்ற முகவர் தப்பியோடியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர் யுவதிகள் முகவரின் அலுவலகத்தை நேற்று சுற்றி வளைத்தனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டதாக போலீசார் கூறினர். பணம் பெறப்பட்ட அனைவருக்கும் இன்றைய தினம் நேர்முக பரீட்சை இருப்பதாக ஏமாற்றியதாக பாதிக்கப்பட்ட பலர் தெரிவித்துள்ளனர்.